இந்த ஹோட்டலில் கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாவ், அந்த பழமை, அடாடாடாடாடாடாடாடா. ஸோ ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. வந்த ஒரு 10 மாதத்துலேயே கிளம்புறாரு. சவுதிக்கு ஹவுஸ் டிரைவருக்கு வரீங்கன்னா ஒன்றுக்கு 1000 தடவை, 100 தடவை கூட இல்லைங்க, 1000 தடவை விசாரிச்சுட்டு வர சொல்லுங்கள் ப்ளீஸ். ஒரு குட்டி சம்பவம் ஒன்று நடந்துருச்சுங்க. மெக்டானல்ட்ஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லி சொன்னேன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணேன். இந்த வீணா போன அப்ளிகேஷனை வச்சுட்டு நம்ம என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்டா அக்செப்ட் மட்டும் தான் பண்ணேன், ஆர்டர் அதுவே நான் பிக்கப் பண்ணிட்டேன்னு சொல்லி அதுவே கன்ஃபார்மும் பண்ணிடுச்சு. வெறும் நம்ம தலைவலியாக இருக்குது, ஒரு ஆர்டருமே இங்கேயும் வரலன்றாங்க. நாயை பார்த்தீங்களா எப்படி பண்ணி வச்சிருக்கான்னு. இப்போ அவன் கேன்சல் பண்ணிடுவான். எவ்வளோ பாருங்களேன், நான் கஸ்டமருக்கு ஆல்ரெடி உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியது 85 ரியால் இருந்துச்சு. இல்லாமல் பண்ணுறானுங்கப்பா, அந்நியத்துக்கு மனசாட்சி இல்லாமல் கொஞ்சம் கூட. Welcome back G fam. நம்ம செல்லக்குட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம உட்காந்துக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கலாம். Because எமர்ஜென்சியாக நம்ம ஒரு சவாரி போக வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தால். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஓகே, வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப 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 நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? ஓகேங்களா? அண்டு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா கேட்கணும்னு போல தோணிட்டு இருந்துச்சு. நம்ம வீடியோஸ் பார்க்குறப்போ, அதாவது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம வீடியோஸ் பார்ப்பீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்ப்பாங்க, சில பேர் காரில் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படிங்க இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிட்டு பார்ப்பாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட வீடியோஸ் பார்ப்பீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஜி ஃபேம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி 10 ஆயிடுச்சு. அண்ட் முதல் சவாரியை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஸ்டமர், அதாவது நம்மளோட ஜி ஃபேமை வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் கொண்டு போயிட்டு இறக்கி விடணுங்க. இன்னும் அவருக்கு நான் போகிறதுக்கு 10 நிமிஷம் தான் இருக்குது. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அவரை கூட்டிகிட்டு குடுகுடுன்னு ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஸோ வாங்க, மற்றதெல்லாம் வந்துட்டு போக போக நம்ம கண்டினியூ பண்ணலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க ஜி ஃபேம். உங்களோட அந்த ஒரு சப்போர்ட் மட்டும் நமக்கு போதும். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் கடைசியில் ஷேர் பண்ணி விடுங்க. லவ் you all. வாங்க இப்போ போகலாம். ஜி ஃபேமே பின்னாடி நிற்கிது பார்த்தீங்களா நம்ம செல்லக்குட்டி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கேஜ் ஏற்றியாச்சு. ஒரே ஒரு பேக் தான் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறாரு. ஆக்சுவலாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டிலேருந்து கிளம்புறாங்க. இந்த இடத்த உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி அதுவும் இதுவுமாக தான் இருக்குது. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசி நல்லா எடுத்துக்கிச்சு. ஒரே ஒரு 10,000, அப்புறம் ஒரு தண்ணி பாட்டிலு, அப்புறம் தலைவருக்கு ஜூஸ் கீஸ் ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். என்ன தேருதோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கேட்குற 10,000 முதல்ல இங்கே இருக்கா, அதுதான் முக்கியம். ஐயோ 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 ஐயோ, நம்ம தேடுறது வேணுங்க. அன்றைக்கி நான் எடுத்தேன் தெரியுமா ஒன்று, அதுதாங்க நான் தேடிட்டு இருக்கேன். இது என்னது? Sandwich cream cheese. So இதுதான் நினைக்கிறேன். 2.5 ரியாலு. பேக்கேஜிங் மாற்றிட்டாங்களோ? ஆமாங்க, பேக்கேஜிங் மாற்றிட்டாங்க. ஓகே, இது ஒன்று எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது juice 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 juice. இதை வந்து பக்காலான்னு சொல்லுவாங்க. பக்காலா மீன்ஸ் சூப்பர் மார்க்கெட், கடை. இது எல்லாத்தையும் சேர்த்து பக்காலான்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம எதை எடுக்கலாம், எதை எடுக்கலாம், எதை எடுக்கலாம், எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது? என்னடா அசீர் ரபியா காணும். ஓகே ஜி ஃபேம், வாங்க நம்ம இது முதல்ல எடுத்துகிட்டு கிளம்புவோம். வாங்க ஜி ஃபேம். ஸோ ஜி ஃபேமே வாங்கியாச்சு. ஸோ நம்ம கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிற்பார். உடனே குடு குடுன்னு வாங்கிட்டு போவோம். அவருக்கு ஒரு ஜூஸும் வாங்கிக்கிட்டேன். தண்ணி பாட்டில் வாங்கலான்னு பார்த்தா காணோம். இந்த இது ஃபஸ்ட்டு 1 ரியால் இருந்துச்சுங்க. இப்போ என்னடான்னா 2 ரியால் ஆக்கிட்டாங்க. 40 ரூபா நம்ம ஊர் காசுக்கு ஒரு டப்பா ஜூஸு. எனிவே நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த வண்டி மேலே தான் ஏற்றிக்கிட்டு என்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. என்ன தான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்ப்போமே. I think கம்பெனியில் ஹெவி வண்டி தாங்க ஓட்டுறாரு. சூப்பர். அப்புறம் டயர்லாம் நல்லா புதுசாக தான் இருக்குது. வாங்க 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 போகலாம். ஓகே ஜி ஃபேம். ஸோ நம்ம ஜி ஃபேம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட ஸ்டேஷ்னரி ஸ்டோருக்குள்ளே போயிருக்கிறாரு. டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வலியுதுங்க. தெரியுதா இல்லையான்னு தெரியல, அங்கே பாருங்களேன். அப்படியே கடிக்க கடிக்க அப்படியே வலியுது. உள்ளே எவ்வளோ ஸ்டஃபிங் அந்த க்ரீம்லாம் இருந்திருக்கு பாருங்க அந்த பண்ணுக்குள்ளே. வாவ், எனக்கு பர்சனலி இது ரொம்ப பிடிக்கும். சவுதி அரேபியாவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது பிடிக்குமா இல்லைன்றதை மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? Let's go. அவரோட லக்கேஜ் எல்லாம் இங்கே தான் வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. அவரை இறக்கி விட்டு இந்த பங்குக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா அநியாயம் பண்ணுறான். 50 ரியாலுக்கு நம்ம வந்து பெட்ரோல் போட்டோம். அவர் ஊருக்கு போகிறவர் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரியால் கொடுத்தாரு கையில். கொய்யால சில்லறை இல்லைன்ட்டாங்க. ஆச்சரியமாக இருக்குது. இம்மா பெரிய பங்க்கில் சில்லறை இல்லைங்க. நாங்கள் எங்கே போகிறது? எல்லாருமே கார்டு தான் கொண்டு வராங்க. என்ன கார்டு இருக்கணும்னு அவசியமா எல்லார்ட்டையும் இருக்காது தான். 500 எங்களுக்கு சில்லறை இல்லை, போய் அங்கே போய் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற தலைவரும் இப்போ 500 ரூபா தான் கொடுத்தாரு. அதை மட்டும் வாங்கிட்டு போயிருக்கான். உள்ள பங்க்கில் சில்லறை இல்லைங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. நம்ம ஆக்சுவலாக மெயின் பைபாஸ் கிட்ட வந்துட்டோம். கிட்ட தெரியுது ஜாமா நூறான்னு சொல்லுவாங்க காலேஜ் ஆக்சுவலாக. ஸோ இப்போ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கோம். அவ்வளோதான், இப்போ ஏர்போர்ட் பக்கத்தில் தான் இருக்கோம். சார் சன்னு போய் ஒரு விட்டுட்டு நம்ம அடுத்து வியாபாரத்தை பார்க்க போகலாம். வாங்க ஜி ஃபேம். ஸோ ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ அங்கேருந்து இப்போ நடந்து உள்ளே போகிறாரு. சுளையிலேருந்து நம்ம இவரை கூட்டிகிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் நல்லபடியாக இறக்கி விட்டுட்டோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டாடா பாய் பாய் சொல்லிட்டாரு. நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட பேசிகிட்டே போனோம். கம்பெனி வேலைக்குன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அப்புறம் அந்த கம்பெனியில் இருக்கிற லேடிஸ்க்கு தனிப்பட்ட முறையில் வண்டி ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸு அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டு அதுக்கப்புறம் அவங்க நீ வண்டி ஓட்ட தேவையில்ல, எங்கள் வீட்டில் வந்துட்டு என்ன சொல்கிறது, பெரியவங்க வயசான ஒருத்தர் இருக்கார், அவருக்கு உடம்பு சரியில்லை, நீ அவரை மட்டும்தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஓட்டுற வேலையை விட்டுவிட்டு அவர் மாதத்தில் 15 நாள் ஹாஸ்பிட்டலில் தான் கிடப்பாராம். அவர் கூடயே ஹாஸ்பிட்டலில் இருக்கணும், காவா சாய் ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஸோ அவருக்கு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு பர்சனலாக அசிஸ்டன்ட் மாதிரி அவருக்கு தனிப்பட்ட முறையில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு அப்படி இப்படின்னு போட்டு வந்த ஒரு 10 மாதத்துலேயே கிளம்புறாரு. அவர் ஒரே ஒரு விஷயம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு போங்க ப்ரோ அப்படின்னாரு. என்ன அப்படின்னா சவுதிக்கு ஹவுஸ் டிரைவருக்கு வரீங்கன்னா 1க்கு 1000 தடவை 100 தடவை கூட இல்லைங்க, 1000 தடவை விசாரிச்சுட்டு வர சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னாங்க. சரி ஓகே ப்ரோ, நம்ம அது எல்லாமே நம்ம வீடியோவில் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். வர்றவங்க விசாரித்து வருவாங்க, கண்டிப்பாக பயப்படாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வீடு அமையறது இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க ப்ரோ, நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்கள அனுப்பி வச்சாச்சு. இப்போ வாங்க சிட்டிக்குள்ளே போன உடனே நம்ம ஃபுட்டு டெலிவரி ஆப் ஓப்பன் பண்ணி வண்டி ஓட்ட ஆரம்பிக்கலாம். ஜி ஃபேம் தண்ணி தாகம் ரொம்ப எடுக்குது. போயிட்டு ஒரு கடையை பார்த்தோன்னா முதல்ல ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி உள்ளே போட்டுக்குவோம். Let's go G fam, கிளம்புவோம். அப்படியே இப்போ ஃபுல்லாக ஏர்போர்ட்டு டெர்மினல்ஸாக தான் இருக்குது.
அம்மா என்னடா தூக்கி தூக்கி அடிக்குது. இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிட்டிக்குள்ளே வந்தோடனே ஃபஸ்ட் ஆர்டர் நமக்கு வந்து வந்திருக்கு. பிக்கப்பே வந்து பார்த்தீங்கன்னா 3.7 கிலோமீட்டருக்கு நம்ம போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வரணும். கிரனாதா மால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம். நம்ம ஆளுங்கன்னா குருநாதா குருநாதா அப்படிம்பாங்க. ஓகே, ஸோ இப்போ வாங்க இதை போய் பிக்கப் பண்ணிட்டு எங்கே வந்திருக்குன்னு சொல்லி தெரியல, ஆர்டர் போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு வரலாம் வாங்க. ஸோ இதுதான் அந்த ஹோட்டல் நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்களேன். அந்த காலத்து அந்த ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பழமை மாதிரி அப்படி செஞ்சு வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலாக ரெஸ்டாரண்ட் தானா என்னன்னே டவுட்டாக இருக்குது எனக்கு. உள்ளே தான் போய் பார்த்துருவோமே, எங்கடா வழி இருக்குது, எங்கே எங்கே இருந்தோ ஓப்பன் ஆகுதே. சரி வாங்க பார்ப்போம், கவுண்டர் எங்கே இருக்குது. இந்த கவுண்டரில் போய்ட்டு விசாரிச்சுட்டு வருவோம் வாங்க. இதுதானே இந்த ஹோட்டலு. இந்த ஹோட்டலில் கொஞ்சம் பாருங்களேன் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாவ், அந்த பழமை, அடாடாடாடாடாடாடாடா, பிரமாதம் பிரமாதம். கப்புசா கப்சா எல்லாம் சிமெண்ட்டு சுண்ணாம்புலேயே கட்டிட்டாங்களோ. வாவ், அல்டிமேட்டுங்க. பிரமாதமாக இருக்குல்ல. அந்த காலத்து செட்டப்லாம் பாருங்களேன் எப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்குது. இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் 2 நிமிஷம் vlog எடுத்துகிட்டு போகணுன்னு தான் ஆசை. ஃபுட்டு கையில் கொடுத்துட்டாங்க, நான் பிக்கப் கொடுத்தே ஆகணும், வேறு வழி இல்லை. கிளம்புவோம். சீட்டு அந்த இது அந்த டைம்லலாம் வந்து நெருப்பு கொளுத்திட்டு இப்படி தான் இவங்கெல்லாம் அப்படியே லைனாக உட்காருவாங்க. அந்த டைம்லன்னு இல்லை, இன்றைக்கும் இந்த இதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. வாவ், மேலெல்லாம் உட்காந்து அப்படியே சாப்பிட்றாங்க ஜிஃபாம். சூப்பரப்பு. சரி வாங்க போவோம் நம்ம. பாருங்களேன் எப்படி வச்சுருக்காங்கன்னு, வேறு லெவலில் இருக்குல்ல. அப்படியே ஒரு மாதிரியாக படிக்கட்டெல்லாம் வச்சுட்டு செம்மையாக வச்சுருக்குறாங்க. சரி ஓகே கிளம்புவோம். இது வந்து ஆக்சுவலாக கப்சா கடை. உட்காந்து அப்படியே திண்ணையில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அப்படியே உட்காந்து அழகாக சாப்பிட்லாம். ஃபஸ்ட் ஆர்டர் 17 ரியாலுக்கு கொடுத்துருக்காங்க. சம்திங் 6-7 கிலோமீட்டர் தான் காமிச்சிச்சு. பட் அது எப்படியும் 10 கிலோமீட்டருக்கு மேலே வரும். போய் இதை ட்ராப் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு வருவோம். கம்பெனிக்காரனுக்கு இப்போ நான் வேற ஒரு 100 ரியால் கொடுக்க வேண்டியிருக்குதா? ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு வந்து கணக்கு முடி கணக்கு முடியுன்னு இருக்கா. அட இருடா, உனக்கு வண்டி ஓட்டி தான் கணக்கு முடிப்பேன், கையில் இருக்கிற காசுலாம் உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கணக்கை ஓட்டி கழிக்கலான்னு இருக்கேன். வாங்க, இன்றைக்கி நான் எவ்வளோ ஓட்டினாலுமே சரி 102 ரியால் அவனுக்கு கொடுக்குற வரைக்கும் எனக்கு எந்த லாபமும் வராது. கிட்டத்தட்ட 140 ரூபாய்க்கு மேலே ஓட்டினா தான் எனக்கு லாபம். 140 ரூபா வரைக்கும் கம்பெனிக்கே போய்டும், அவங்களுக்கு கமிஷன் காசே போய்டும். ஜிஃபேமே
17 ரியாலுக்கு 22 கிலோமீட்டர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ 17 கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா கூட கிடைக்கல. ஸோ டோட்டல் லாஸில் கருதப்படும் இந்த ஒரு ஆர்டர் நமக்கு. வாங்க போய் கொடுத்துட்டு வருவோம்.
அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா மெக்டானல்ட்ஸ்லேருந்து வந்திருக்குது. ஸோ இந்த மெக்டானல்ட்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு கிளம்பி இப்போ போகணும் நம்ம கொடுக்கறதுக்காக. ஸோ வாங்க போகலாம். இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு மாதிரி இருக்கிறாங்க ஃபுல்லாக. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது நம்மளோட டெலிவரியை கொடுத்து இப்போ முடித்தோம். நல்லா காற்று அடிக்குது, என்னன்னு தெரியல. வெயிலும் போட்டு தாக்குது. 46 டிகிரி 47 டிகிரி செல்சியஸ்னு அடிச்சு நவுத்திட்டு இருக்கு. அதுவும் இஷ்டத்துக்கு. ஒரு தண்ணி வாங்கணும்னு பார்த்தேன். வாங்க இப்போ இந்த மெக்டானல்ட்ஸை போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு ஓடி வருவோம். ஜி ஃபேமே let's go. வண்டி நல்லா ஹீட் ஆகுதுங்க.
ஒரு குட்டி சம்பவம் ஒன்று நடந்துருச்சுங்க. மெக்டானல்ட்ஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லி சொன்னேன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணேன். அக்செப்ட் பண்ணி முடிச்சிட்டு பார்க்குறேன், லொக்கேஷன் ஓப்பன் பண்ணுறேன், கஸ்டமரோட லொக்கேஷன் வருது. ஏன்டா இன்னும் பொருளே நான் வாங்கலை. அங்கே போய் பார்த்தா கன்ஃபார்ம் பிக்கப் நாய் உட்காந்துருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கஸ்டமர் லொக்கேஷன் தான் காட்டுது, இங்கே நான் வரக்கூடிய லொக்கேஷன் காட்ட மாட்டுது. இப்போ குத்து மதிப்பாக நியரஸ்ட் மெக்டானல்ட்ஸ் என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு நான் போயிட்டுருக்கேன். ஒரு வேளை ஜஹாய்ஸ் ஆர்டர் அங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமே. ஐயோ, இப்படியும் தலைவலி வருமா? என்னடா இது அப்ளிகேஷன், வீணாக போன அப்ளிகேஷனு.
இந்த வீணாக போன அப்ளிகேஷனை வச்சுட்டு நம்ம என்ன தான் பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்டா அக்செப்ட் மட்டும்தான் பண்ணேன், ஆர்டர் அதுவே நான் பிக்கப் பண்ணிட்டேன்னு சொல்லி அதுவே கன்ஃபார்மும் பண்ணிடுச்சு. வெறும் கஸ்டமர் லொக்கேஷனை கொடுக்குது. இப்போது கஸ்டமர் லொக்கேஷனை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போது கூகுள்லேயே நான் பக்கத்தில் ஒரு மெக்டானல்ட்ஸ் அடித்தேன், எப்பா இந்த ஆர்டர் இங்கே வந்திருக்காடா அப்படின்னு கேட்டேன், இல்லைன்ட்டான். இப்போ அடுத்து அங்கேருந்து இன்னொன்று நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அங்கே இருந்தாங்க, ப்ரோ இங்கே இல்லை ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அடுத்த லொக்கேஷன் சர்ச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த லொக்கேஷனுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். அது இன்னும் அங்கேருந்து 5 கிலோமீட்டர் காமிச்சிச்சு. அப்படி இப்படின்னு ஒரு 3.5 கிலோமீட்டர் ஓடி வந்துட்டேன். இன்னும் பாக்கி இருக்குது 3.5 கிலோமீட்டர். கஸ்டமர் வேறு, வா எடுத்துட்டியா எடுத்துட்டியா, ஆர்டர் பிக் பண்ணிட்டியா, வாங்கிட்டியா வாங்கிட்டியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆட இருமா, இங்கே அப்ளிகேஷன் பண்ண தொல்லையால் எந்த கடனே தெரியல. அப்புறம் நான் எப்படி போய் நான் எடுக்கிறது? அதனால் இப்போ நான் இப்போ அலைஞ்சிட்டு இருக்கிறேன். வேறு மெக்டானல்ட்ஸ் போய் பார்க்குறேன், அங்கவும் ஆர்டர் இருக்கான்னு சொல்லி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இருந்துச்சுன்னா அதை பிக்கப் பண்ணிவிட்டு போவோம். அப்படி இல்லைன்னா இந்த ஆர்டர் என் தலை மேலே தான் விடிய போகுதுன்னு எனக்கு 100% தெரிஞ்சு போச்சு ஜிஃபேம். 100% பாருங்களேன். அங்கே மட்டும் இல்லைன்னா இந்த இது எனக்கு தான், என் தலையில் தான் வந்து விடியும். இப்படியும் நடக்கும், ஓகேங்களா? நம்மளுக்கு ஆப் அடிக்கணும்னா இப்படியும் நடக்கும்ன்றது நான் தான் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறேன், பார்த்துக்கோங்க, ஓகேவா? சரி வாங்க, இப்போ இந்த ஆர்டரை இங்கே எப்படியாவது போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு வந்தாகணும்.
நம்ம தலைவலியாக இருக்குது. ஒரு ஆர்டருமே இங்கேயும் வரலன்றாங்க. எங்கே தான் இந்த மனுஷன்? இப்போ நான் எங்கே தான் போய் நான் தேடுவேன்? நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றா ரெண்டா? சை, யாருமா பிடிச்சது? செம்ம வெறி ஆகுது ஜிஃபாமே, செம்ம வெறி ஆகுது. இங்கேயும் ஆர்டர் வரலன்றானுங்க. என்ன மங்கானி அப்ளிகேஷன் வச்சுருக்கானுங்கன்னு தெரில. ஒரு பணம் போட்டு எல்லாமே பண்ணுற அப்ளிகேஷன் ஆச்சு இது. இப்படி வச்சுருந்தா எப்படி? அவன் ஃபோன் மேலே ஃபோன் போட்டு கஸ்டமர் எங்கப்பா என் ஆர்டரு, எங்கப்பா என் ஆர்டரு, ஆர்டரு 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 ஆர்டருங்கிறான். நான் எங்கன்னு போய் கொடுப்போம் ஆர்டரை? ஹோட்டலில் எங்கன்னு தெரியல. இப்போ இவனுங்க ஃபோன் மேலே ஃபோன் போட்டு எங்கப்பா வாங்கிட்டியா வாங்கிட்டியா, என்ன நீ இங்கே அலைஞ்சிட்டு இருக்க அங்கே அலைஞ்சிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்கான். அப்ளிகேஷனில் என்ன ட்ராக் பண்ணிட்டு இருக்கான். ஏன்டா உன் ஆர்டரே எனக்கு இன்னும் வரலடா, அக்செப்ட் மட்டும் தான்டா பண்ணேன், அதுவே பிக்கப்லாம் பண்ணிக்கிச்சு, எல்லா கர்மத்தையும் அதுவே பண்ணிக்கிச்சு. லொக்கேஷன் போட்டால் உன் வீட்டு லொக்கேஷன் வருது, நான் என்ன பண்ணுவேன் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னேன். கலாஷ் கேன்சல் பண்ணு அப்படின்றான். கேன்சல் எங்கேருந்து நான் இங்கே எனக்கு இங்கே அந்த சிஸ்டம் எனக்கு கேன்சல் பண்ணுறதெல்லாம் இல்லை, நீ தான் பண்ணி ஆகணும் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இவனுங்க இப்போ ஜாயிஸ் தரப்புலேருந்து ஃபோனை போட்டு சாவடிப்பானுங்க பாருங்களேன். இன்னும் கேன்சல் பண்ணாரா இல்லையான்னு சொல்லி தெரியல. என்ன மங்கானி அப்ளிகேஷன் ஒன்றும் புரியல. இது இன்னும் அப்படியே தான் இருக்குது பாருங்கள். கஸ்டமர் வீடு மட்டும்தான் காட்டுது இங்கே இருக்குன்னு சொல்லி. ஆர்டரே நான் வாங்கலையே, எப்படி நான் பண்ணுவேன், எப்படி நான் பண்ணுவேன், எந்த ஹோட்டல்னே தெரியாமல். இப்படியுமே பக் இருக்குது பாருங்கள். பெரிய தலைவலியாக இருக்குது.
நாயை பார்த்தீங்களா எப்படி பண்ணி வச்சுருக்கான்னு. இப்போ அவன் கேன்சல் பண்ணிடுவான். எவ்வளோ பாருங்களேன். நான் கஸ்டமருக்கு ஆல்ரெடி உங்களுக்கு நான் கொடுக்க வேண்டியது 85 ரியால் இருக்கா, உங்கள் கண்ணு முன்னாடி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். இப்போ இவன் கேன்சல் பண்ணுவானா, அந்த முக்கால்ஃபா யாரா வந்துடுறது அப்படிங்கிற, நீ தான் கட்டணும் அப்படிங்கிறான். நான் சொன்னேன், நான் ஏன்டா கட்டணும், லொக்கேஷனே காட்ட மாட்டேங்குது, போய் நான் பிக்கப் பண்ணல, 1க்கு 2 2 ஆட்டு நான் மெக்டானல்ட்ஸ்க்கு போய் நான் பொருள் வாங்குறதுக்கு நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், நீ நான் தான் கட்டணும்னு அப்படிங்கிறான். நீ தான் கட்டணும். இங்கே நம்புங்க நம்ம அடிப்போங்க. அப்படியே திட்டிட்டேன், வல்லாஹி லதீம் இந்த ஜாஹிஸ் ஹராமி ஹராமி அப்படின்னு சொல்லி இது கத்துன உடனே ஓ ஆஃபீஸ் போ க்ளோஸ் பண்ணிக்கோ அப்படிங்கிறான். மயரில் போய் க்ளோஸ் பண்ணுறான். பணத்தை கேட்க ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சு சாவுங்கடா. மனசாட்சியே இல்லாமல் பண்ணுறானுங்கப்பா. அந்நியத்துக்கு மனசாட்சி இல்லாமல் கொஞ்சம் கூட. அவன் தான் சொல்கிறான் அப்ளிகேஷன் பிரச்சனை. இத்தனைக்கு நான் மெக்டானல்ட்ஸில் தான் நிற்கிறேன், 1க்கு 2 2 இடத்துல போய் மனுஷன் அவன் காசில் அவன் பெட்ரோலை போட்டுட்டு தேடிட்டு கிடக்குறான் நமக்காக. நம்ம அப்ளிகேஷனில் பிரச்சனை வந்தது, அதுக்காக அவன் தேடிட்டு இருக்கான். அதுக்கு ஏதாவது வழி பண்ணுவோம், அந்த அப்ளிகேஷனை டெவலப் பண்ணுவோம் முதல்ல, ஏன் இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வக்கு மயிறு இல்லை. மயனானுங்க ஆன் ஆகும்னா இதுக்கு இப்போ கேன்சல் பண்ணுறேன் அப்படிங்கிறான். சரி கேன்சல் பண்ணுறியா பண்ணு, யார் ஃபைன் அப்படிங்கிற, நீ தான் ஃபைன் கட்டணும். இப்போ அந்த கஸ்டமர் சாப்பாடு எவ்வளோ குறைச்சனோ அதெல்லாம் உன் தலையில் தான் விடுவோம், அது இல்லாமல் நாங்கள் ஃபைன் போடுவோம் உனக்கு அப்படின்னு ஃபைனை போட்டு தீட்டுறான். கடுப்பாகாது. ஆர்டர் அக்செப்ட் பண்ணிட்டேன், நானே பிக்கப் பண்ணிட்டேன்னா அதுவே கன்ஃபார்ம் பண்ணி விட்டுருச்சு. பிக்கப் பண்ணிட்டா அப்புறம் அந்த ஹோட்டலோட லொக்கேஷன் எங்கன்னு காட்டாது, அதுதான் பிரச்சனை. நான் தான் முழிக்கிறேன், எப்படிடா இது லொக்கேஷன் அக்செப்ட் ஆச்சுன்னு நானும் பார்க்குறேன். சரியான கபோதியாக இருக்கிறானுங்க. இனிமே ஓட்ட மாட்டேன்ப்பா. அந்த கம்பெனியில் இன்னொரு ஐடி நம்ம சொல்லியிருக்கோம், அவங்க இன்னும் 3 நாளில் உனக்கு ரெடி ஆகிடும் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. 3 நாள் நான் வெட்டியாக உக்காந்தாலும் பரவாயில்ல, ஆர்டருக்கு போக மாட்டேன் இனிமேல். ஸோ ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா சவாயா வந்து பார்த்திங்கன்னா 11 ரியாலுக்கு கப்ஸாக வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். இது வந்து ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதில் 2 ஆள் தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்ற ஆள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆள் தான் சாப்பிட முடியும். இவங்கெல்லாம் யாரா இங்கே நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? எலக்ட்ரிஷியன், பெயிண்டிங்கு, பிளம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாகிஸ்தான்காரங்களாம் லைனாக நிற்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது தேவைன்னா சவுதிக்காரங்க இங்கே வருவாங்க, வண்டியில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போய் வேலை வாங்கிட்டு அனுப்பி விடுவாங்க. வெயிலே தான் இப்படி இவங்க நிற்கணும், பாவம். ரொம்ப மோசமான பொழப்புங்க. பாகிஸ்தான் நிலைமையும் ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்க இங்கே பொழப்புக்கு வந்தால் அந்த நிலைமையும் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ இதை வாங்கியாச்சு, வாங்க போகலாம். கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டும் போது ஏன் தான் இப்படி பண்ணுறானுங்கன்னு ஒன்றும் புரியல. பண விஷயம், ஒரு அப்ளிகேஷனை இப்படியா வைப்பாங்க? 2008 பக் இருக்குது, அப்படியே நிற்கிது. கஸ்டமர் லொக்கேஷனை காட்ட மாட்டுது, ஹோட்டல் லொக்கேஷனை காட்ட மாட்டேங்குது. கேட்டால் நம்ம மேலே தான் தப்புன்னு சொல்லி நம்ம பணத்தில் தான் கை வைக்கிறாங்க. நம்ம உழைப்பில் வந்து கை வச்சு இந்த மாதிரி பண்ணும்போது மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமேல் ஜஹாஸில் நான் ஓட்ட மாட்டேன் ஜிப்பேன், வெறுத்துட்டேன். ஒரு வாட்டி சரி ஓகே அப்படின்னா, ரெண்டாவது வாட்டி ஓகேன்னு சரி ஓகே, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி, ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி நம்ம தெரியாமல் ஏதாவது செஞ்சிருக்கலாம், தப்பு செஞ்சிருக்கலாம், அதனால் நடந்திருக்கும். அது வந்து ஏற்றுக்கிற கூடிய ஒரு இது. இதெல்லாம் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஏற்றுக்காத ஒரு விஷயம். இன்னமும் வந்து அந்த அப்ளிகேஷன் கேன்சல் ஆகல, இன்னும் அப்படியே தான் இருக்குது. நான் ஆர்டர் அதை அக்செப்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன்ற மாதிரி காமிச்சிட்டே இருக்கேன். அங்கேருந்து நான் வீட்டுக்கிட்டே வந்துட்டேன். 30 நிமிஷம் வண்டி ட்ராவல் பண்ணி பெட்ரோல் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. கிளம்புவோம் வாங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. கிளைமேட் என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா சொட்ட ஆரம்பிச்சிருக்கு வண்டியில். மறுபடியும் இங்கே பாருங்கள், திப்பி திப்பியாக மறுபடியும் போட ஆரம்பிச்சிருச்சு. எனிவே, ஸோ வாங்க இப்போ நம்ம போகலாம் ஜிஃபேமே. எங்கடா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா? நத்திங்க, நம்ம பீஸ்ட்டை வந்து நம்ம ரிட்டன் கொண்டு வர போகிறோம். என்னடா சொல்கிற, பீஸ்ட் ரிட்டன் கொண்டு வர போறியா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எஸ், நம்ம பீஸ்டுடைய எலெக்சர் கம்ப்யூட்டர் கோயம்புத்தூர்லேருந்து நம்ம ரெடி பண்ணோம்ல, நம்ம பீஸ்ட்டை பிரித்து பார்ட் பார்ட்டாக பேக்கில் வச்சுருக்கோம்ல, அதை மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா உயிர் கொடுக்க போகிறோம். அண்ட் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சரான ஒரு நிலைமையில தான் நான் அந்த பிசியை நான் கொண்டு வந்தேன். லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸில் வந்தேன், ஒரு நல்ல சேஃப்டியோட வந்துச்சு. பட் இப்போ அந்த சேஃப்டி இருக்கா இல்லைன்னு தெரியல, அசம்பிள் பண்ணி பார்த்தா தெரியும் அதுக்கு உயிர் இருக்கா இல்லையான்னு. வாங்க கேபினெட்டு, எந்த கேபினெட் ஆர்டர் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத ஆர்டர் போட்டுட்டு அந்த கேபினெட்டை வந்து செட் பண்ணுவோம் ஜிஃபேம். Let's go. குட்டியோட பில் டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து போகிறோம். கேபினெட் மாற்றத்துக்குன்னு ஏன்டா பில்லு டீட்டெயில்ஸ்னு சொல்லி கேட்குறீங்களா? பிசிங்களுக்கு நிறைய விதமான காம்பனண்ட்லாம் வரும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கேபினெட் செட் ஆகும். நார்மலாக நீங்கள் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுற பிசி வேறு, கேமிங்காக நம்ம எடிட்டிங்காக ஒர்க் பண்ணுறதுக்காக எடிட் பண்ணுற பிசி வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான். ஸோ வாங்க, இங்கே ஒரு கடை இருக்குது, பட் நம்ம கேட்டது அந்த பக்கம் தான். பட் இங்கேயும் இருக்குது, அதை தாண்டி தானே நம்ம போவோம். ஸோ கேட்டுகிட்டே போயிடுவோமே அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இவங்கள்ட்ட முதல்ல இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்ம போகலாம் ஜிஃபேமே. இவங்கள்ட்ட கேமிங் கேபினெட்ஸ்லாம் ஆஹா இல்லை இவங்கள்ட்ட. சரி வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். இருந்தாலும் தேடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் வந்துட்டோங்க. எங்கேருந்து எங்கே வந்துட்டோம் பாருங்கள். சிக்னலே அங்கே இருக்குது. நான் பாட்டுக்கு வந்துட்டேன். இங்கே பக்கத்தில் கடை இருக்குது, நடந்து போயிடலாம் அப்படி இப்படின்னாங்க. தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி தோணுது. காரை வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் நான் வந்து பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்குது ஜிஃபேமே. சரி ஓகே, ட்ரை பண்ணுவோம் வாங்க. இன்னும் கொஞ்சம் கிட்ட போய்ட்டு இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நடந்தே போவோம். கொஞ்சம் உடம்புக்கும் வாக்கிங் எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் கொடுப்போம் ஜிஃபேமே. வாங்க வாங்கன்னு நடந்து வந்து கடைசியில் இந்த மாதிரி ஆகிப்போச்சு ஜிஃபேம். இங்கே எதுவுமே இல்லை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் கடையாகவே தான் இருக்குது. மனசாட்சி இல்லாமல் இருக்கு இருக்கு போப்போன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. நான் கேபினெட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறேன். அவனுங்க என்னென்னா இருக்க இருக்க போப்போன்றாங்க. கடைசியாக பார்த்தா ஒருத்தண்ட கூட பழைய கேபினெட் இல்லை, புதுசை கூட விடுங்க, பழசு கூட வச்சில்ல. எல்லாம் அவங்க கடையே ஓட்ட உடச்சலாக வச்சுருக்காங்க. வேறு வழி இல்லை. அப்படியே இப்போ நம்ம நேராக மறுபடியும் போவோம் வாங்க. போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு சிக்னலுக்கு அந்தாண்ட தான் போய் கேட்கணும். இப்போ இந்த சிக்னல் வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நடந்து தான் போகணும் ஜிஃபேமே. ஐயோயோ நடக்க விட்டாங்களே. ஓகே, கொஞ்சம் வாக்கிங் பண்ணுறதும் நல்லது தான். இடி வேற போட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் வெயில் முடியலையோ, இந்த வெயிலே தாங்க முடியல. 45 டிகிரி செல்சியஸ், 46, 47 வரைக்கும் இன்றைக்கெலாம் போயிடுச்சு. சில இடத்துல 50 டிகிரி கூட அடிச்சிருக்கலாம். இன்னும் மழை பெய்ய போகுதுங்குது. இன்னும் பேஞ்சு விட்டு அதுக்கப்புறம் ஒரு தூக்கு தூக்கிட்டு போகும் போல இருக்கே. இன்னும் வெயில் பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வண்டியை எடுத்துகிட்டு நம்ம வேறு இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல என்ன அப்படின்னா கேட்டுட்டு நம்ம உடனடியாக கிளம்புற மாதிரி இருக்கும். அண்ணன் ஃபோன் அடிச்சிச்சு, எனக்கு டியூட்டி வந்துருச்சு, நான் குழம்பு வச்சுட்டு இருக்கேன், பாதியில நிப்பாட்டி வச்சிருக்கேன், நீ வந்து கண்டினியூ பண்ணு அப்படின்ட்டுச்சு. நிசான் சன்னி புது மாடல்.
ஒரு மாதிரியாக வித்தியாசமாக விட்ருக்காங்க. உள்ளே அந்த அளவுக்கு என்ன இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரியல. எனிவே, எங்கடா கம்ப்யூட்டர் கடை? இதுதான் கம்ப்யூட்டர் கடையா? இது வந்து கம்ப்யூட்டர் கடை இல்லை, இது வந்து டிவி டிஷ் எல்லாம் சரி பண்ணுற கடை. சேட்டான் கடை இங்கே ஒன்று இருக்கும், அவங்கள்ட்ட போய் ட்ரை பண்ணுவோம் வாங்க. இந்த இவங்கள்ட்ட தான் வாங்க போகலாம். ஸோ வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம். இங்கிறது கிளம்பியாச்சு. இந்த சேட்டானுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு இதுக்கு செட் ஆகிற கேபினெட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் நான் காமிச்சேன், நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன், நீங்கள் எனக்கு ஃபிட்டிங் மட்டும் பண்ணி கொடுங்க அப்படின்னு. 1100 ரியாலுக்கு ஒரு கேபினெட்டை காமிக்கிறாரு. 1100 ரியாலு. நான் திடீர்னு பார்த்தோன்னா 110 ரியாலோ அப்படின்னு நினச்சிட்டேன். நல்லா ஊற்று பார்க்குறேன், 2 ஜீரோ எக்ஸ்ட்ரா இருக்குது. என்னடான்னு பார்த்தா ஐயோ ஐயோ, 1100 ரியால் which means 22,000 ரூபாய்க்கு கேபினெட் காட்டுறாரு. நான் சொன்னேன், என்னங்க இந்த சைஸில் காட்டுறீங்க அப்படிங்கிறேன். இதுக்கு இது தாங்க செட் ஆகும் அப்படிங்கிறாரு. என்னதான் சொல்கிறது, வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, அண்ணன் வந்துட்டு சொன்னிச்சுல புளி வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெண்டைக்காய் அப்படியே அழகாக புளி வெண்டைக்காய் புளிக்குழம்பு மாதிரி சொல்லுவோம்ல, அது ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ அப்படியே அழகாக தண்ணி சுண்ட சுண்ட இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாடை மட்டும் போயிருட்டும். பச்சை வாடை போனதுக்கப்புறம் இப்போ இதில் எண்ணெய்லாம் விட்டுருச்சு, மேலாமல் அப்படியே அந்த எண்ணெய்லாம் மேலே வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த பச்சை வாடை போன உடனே புளியை தண்ணியை தூக்கி அழகாக இப்போ நம்ம அதில் ஊற்றுவோம். புளி தண்ணியை தூக்கி ஊற்றிட்டு அப்புறம் அழகாக லைட்டாக தேவையான அளவுக்கு தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு வெண்டைக்காய் பொரிஞ்சோடனே சாரி வெந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஸோ சாப்பாடு சாரி குழம்பு மட்டும் ரெடிங்க. வெண்டைக்காய் புளி குழம்பு. எத்தனை பேருக்கு வெண்டைக்காய் புளி குழம்பு பிடிக்கின்றதா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? சரி ஓகே, அடுத்த கட்ட வேலையெல்லாம் பார்ப்போம். அப்புறம் வீடியோ எடிட்டிங் அது இதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் பிஸி ஆகிடுவோம். கேபினெட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் வச்சிருக்கிற கான்ஃபிகேஷன்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதனால் இது இவ்வளோ தாங்க, இந்த கேபினெட் தான் செட் பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் சேட்டா என்ன சேட்டா மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்க, 150 ரியாலுக்கு தான் நான் ஒரு கேபினெட்டே வாங்கி நான் மாட்டினேங்கிறேன், நீங்கள் மாட்டவே முடியாதுங்கிறீங்க, இதுக்கு இவ்வளோ தாங்க முடியும் அப்படின்றான். 1100 ரூபாய்க்கு காட்டுறேன். சரி விடுங்க, நாங்கள் போய் எங்கே மாட்டோம்னா அங்கேயே தான் மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நான் வந்துட்டேன் ஜீஃபேன். சரி வாங்க நம்ம அடுத்த கட்ட வேலையை இப்போ பார்க்கலாம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது கிரைம் பெட்ரோல், அதாவது ஹிந்தி சீரியலு, ரியல் ஸ்டோரி. கபில் கொடுத்த அந்த ஒரிஜினல் சோனி சாரி எல்ஜியோடைய ஊஃபருங்க. 5 in 1. இங்கே 2 ஸ்பீக்கர் இருக்குது, இங்கே 2 ஸ்பீக்கர் இருக்குது, 3 ஆச்சா. கீழே பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே 1 2 3 4 5 6 6 ஸ்பீக்கர் கீழே, இங்கே 1 7 8, மொத்தம் 9 ஸ்பீக்கர் அண்ட் 1 சப் ஊஃபர். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் செட் பண்ணலான்ட்டு இருந்தோம். அப்புறம் இது அதோட ஆம்ப்ளிஃபையர், டிவிடி அப்படின்னு வச்சுக்கலாம். HDMIலேருந்து எடுத்து எல்லா சப்போர்ட்டடும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. ஸோ சூப்பராக வேறு லெவலில் செட் பண்ணியாச்சு. ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி அப்படியே போட்டால் சவுண்டு அள்ளுதுங்க. அடா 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 பிரமாதமாக இருக்குது. ஐயோ சோறு பின்னாடி வச்சுருக்கேன். ஓகே ஜிஃபேம், ஸோ அது ஒரு பக்கம் முடிஞ்ச. இப்போ இது ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சோறு ஆவி பறக்க ரெடி. இந்த பக்கம் அப்புறம் நம்ம கத்திரிக்காய் அந்த இது அப்புறம் முட்டையை அவிச்சு அதில் போட்டாச்சு. இப்போது புளிக்குழம்பு கூட இதை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற டேவை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறோம் ஜிஃபேம்.
Love you all. மறக்காமல் கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன vlog வருதுன்றதை பார்ப்போம். ஆனால் ஜாகிரில் மட்டும் வண்டி ஓட்டவே போகிறதில்ல. அவனுக்கு நாளைக்கு போயிட்டு கணக்கு வந்து பார்த்திங்கன்னா போய் முடிக்கணும் முதல்ல. அப்புறம் அந்த சிப்ஸ்ன்ற புது கம்பெனிக்கு போயிட்டு நாளைக்கு என்ன ஏதுன்னு பார்க்கணும். நாளைக்கு 2-3 இடத்துக்கு போயிட்டு நம்ம வண்டி அட்டாச் பண்ணுறதுக்கு அங்கேயும் போய் கேட்போம். அட்டாச்க்கு நம்ம எல்லாம் ஓகே பண்ணியாச்சு. பட் இருந்தாலும் ஏன் சும்மா இருப்பானே, போயிட்டு அங்கேயும் விசாரிச்சுட்டு வருவோம். அங்கெல்லாம் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சாம்சான் ஒரு கொரியர் பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொரியருக்கு 7 ரியால் கொடுக்குறாங்களாம். ஸோ அதையும் உங்களுக்கு என்னென்னு பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் ப்ரோ நானும் வண்டி அட்டாச் பண்ணணுங்கிறீங்க. ஒன்ஸ் நான் அட்டாச் பண்ணிடுறேன், ப்ராப்பர் ப்ரொசீஜர் எப்படின்னு இன்னமும் எக்ஸாக்டாக எனக்கு தெரிய வந்தோடனே தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி வாங்க இப்போ சாப்பிடுவோம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.